அனைவருக்கும் வணக்கம். சில வருடங்களுக்கு முன் வந்த பாகுபலி என்ற தமிழ் திரைப்படத்தில் மகிழ்மதி என்ற அழகிய நகரத்தை பார்த்திருப்போம். இந்த மகிழ்மதி எங்கே இருக்கிறது என்று பார்த்தால், வடக்கே சௌராஷ்டிரா தேசத்தின் பகுதியில் நர்மதை தபதி ஆற்றங்கரையில் மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ளது. மகிழ்மதி என்பது தமிழ் பெயர். உண்மையான பெயர் மகிஷ்மதி ஆகும். இந்த மகிஷ்மதி நகரம் ராமாயண மகாபாரத காலங்களிலிருந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம் சௌராஷ்டிரா அவந்திகா தேசமாக இருந்தது. சௌராஷ்டிரா அவந்திகா தேசத்தில் உள்ள மகிஷ்மதியை ராஜபுத்திர வம்சங்களான சோலங்கி, பரமரா, காலாச்சூரி, சாளுக்கிய வம்சங்கள் ஆட்சி செய்தனர். இந்த மகிஷ்மதி நகரம் இந்தியாவின் மையப்பகுதியில் இருந்ததால் அடிக்கடி போர் செய்யும் இடமாகவும் வணிகத் தலமாகவும் இருந்தது. கிபி 11ஆம் நூற்றாண்டில் இந்த மகிஷ்மதியை ஆண்ட அரசர்களுள் சௌராஷ்டிரா தேச அரசன் போஜராஜன் குறிப்பிடத்தக்கவர். நன்றி, வணக்கம்.